சார்
இரியா வர்றேன், நோயின்னு தெரியுது. என்ன?
சார் வணக்கம் வணக்கம்.
வணக்கம் சார், என்ன விஷயம்?
கொஞ்சம் தள்ளி நில்லுங்க.
ஏன்
இல்லை கொஞ்சம் தள்ளி நில்லுங்க, ஒரு முக்கியமான விஷயத்துக்காக வந்திருக்கேன்.
சொல்லுங்க.
எஸ்ஐஆர் எஸ்ஐஆர்லேருந்து வந்திருக்கேன்.
புரியல சார்.
எஸ்ஐஆர் புதுசாக ஓட்டு உங்களுக்கு வெரிஃபிகேஷனுக்காக வந்திருக்காங்க.
சார் எஸ்ஐஆரா?
ஆ எப்பா இப்போ சூப்பர் இன்டெலிஜென்ட் ஓட்டுன்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குப்பா.
எஸ்ஐஆர்னா சாரு இதை கேட்க அங்கே இங்கே வந்தியே? ஆ
கவர்மெண்ட் ஒன்றிய கவர்மெண்ட் பண்ணியிருக்காங்கப்பா, அதுக்காக தான் வந்திருக்கேன்.
சூப்பரு இன்டெலிஜென்ட்டு
ஆ சர்வீஸு.
சர்வீஸ்னா இப்போ திரும்ப நீ சொல்றது எஸ் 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 எஸ்ல வருது.
இப்போ அதெல்லாம் விளக்கம் கேட்டு உனக்கு ஓட்டு வேணுமா வேணாமா? உனக்கு உனக்கு கவர்மெண்ட்டில் உனக்கு ஓட்டு வேணுமா வேணாமாப்பா?
என்ன பிரச்சனை உங்களுக்கு? இப்போ
உனக்கு இப்போ தேர்தல் வருது இல்லை,
ஓட்டு வேணா வேட்டு வேண்டாம், நீ கிளம்பு, நீ இடத்த கிளம்புன்னு. இப்போ உள்ள வேலை இருக்கியா?
ஏய் என்ன வேலை இருக்கு?
உள்ள ஆள் இருக்கியா? நான் பேசிட்டு இருக்கேன், போய் தொலைங்க போங்கயா.
ஏன் அவங்களுக்கு ஓட்டு வாங்குறதுக்காக வந்திருக்கேன் நான் கவர்மெண்ட்லேருந்து.
அது எனக்கு தெரியும், அந்த வெங்காயமாக நான் பார்த்துக்கிறேன். என்ன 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 கொடுக்க போறீங்க நீங்க?
உனக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஓட்டு இப்போ வருது இல்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல்.
ஆமாம், அதை நான் போடுறேன், போனால் அப்புறம் உனக்கு என்ன? இப்போ ஓட்டு கேட்க வந்திருக்கியா?
உனக்கு ஓட்டு வேணுமா வேணாமா?
இப்போ நீ ஓட்டு கேட்க வந்திருக்கியா?
ஓட்டு எனக்கு எதுக்கே கேட்க வந்திருக்கேன்?
அப்புறம் என்ன எலெக்ஷன் நிற்கிறியா?
உனக்கு ஓட்டு அங்கீகரிக்க ஆமா இல்லையா?
எலெக்ஷனில் நிற்கிறியா?
தெருவில் சொல்கிறத கேட்டு சொல்கிறியா? அப்புறமேல கேள்வியா கேட்டுட்டு அதுக்கப்புறம் பதில் சொல்லு.
ஆ ஆ ஆ
இந்த தெருவில் உன் பேர் குமரிமுத்து தானே?
ஆமாம், ஆ
ஆ குமரிமுத்து, மாரிமுத்து மகன் குமரிமுத்து, இந்த தெருவில் தான் இருக்கிற அப்படிங்கிறதுக்காக உனக்கு ஓட்டு கேட்கறது வந்துருக்கு.
இருக்கட்டுமே, என்னப்ப? சரி,
ஏன் என்ன ஆள் அடிக்கிற மாதிரி வர்ற? கொஞ்சம் தள்ளி இல்லை.
என்ன விஷயம் சொல்லு.
உனக்கு ஓட்டு வேணுமா வேணாமா?
எனக்கு ஓட்டு வேணாம், நான் எலெக்ஷனில் நிற்க போகிறேன், எனக்கு எதுக்கு ஓட்டு?
ஓ எலெக்ஷன் நிற்கிற எலெக்ஷன் எனக்கு எலெக்ஷன் நிற்கலையா?
நீ தானே கேட்டு வந்திருக்க, நீ எலெக்ஷன் நிற்கிறியா?
எலெக்ஷன் நிற்கிறவங்களுக்கு யோ பாரு, உன் ஓட்டை இல்லைன்னு ஓட்டு இருந்தாலும் இல்லாட்டி போனாலும் இல்லைன்னா கள்ள ஓட்டு போட்டுருவாங்க.
அப்புறம் எதுக்கு வந்திருக்க? என்ன விஷயம் சொல்லி சீக்கிரம் சொல்லியா. ஐயோ பேசி
இஷ்டமா வேணுமா வேணாமா?
அட போட்டுட்டு போகிறாங்க, உனக்கு என்ன அது?
எனக்கு என்ன? யோ எனக்கு
கல்ல ஓட்டு போட்டு போகிறாங்க, உனக்கு என்ன? உனக்கு என்ன வந்துச்சு பிள்ளை?
யோ உனக்கு ஓட்டு போட்டால் தான் இந்த இந்திய பிரஜைங்கிறது அங்கீகரிக்கப்படும்.
ஆ பிச்சையா?
பிச்சை இல்லையா, பிரஜை, பிரஜை குடிமகன், இந்திய குடிமகன்.
மொத மொதல் பிளாட்டில் இருக்கிற.
யோ அவர் பேரு குடிமகன் இல்லப்பா, உனக்கு இந்திய பிரஜைங்கிறத குடிமகன் வேணுமா வேணாமா?
ஆ
உனக்கு ரொம்ப அதிகமாக பேசுகிற, தண்ணி கொடு கொஞ்சோண்டு.
எங்கே வச்சிருக்கீங்க தண்ணியா?
ரொம்ப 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 தூரத்துலேருந்து வந்திருக்கேன்.
தண்ணியெல்லாம் கிடையாதுயா. ஆல்ரெடி கர்நாடகாவுக்கும் தமிழ்நாடுக்கும் பிரச்சனை போயிட்டுருக்கு.
ஆ
அந்த தண்ணியை பிரிச்சு வரதுக்கு நான் யாருமே வரல.
அதெல்லாம் சுப்ரீம் கோர்ட்டு பார்த்துக்க, நீ உள்ள போன நீ பா பார்த்துக்க.
அது ஒரு வெங்காய கோர்ட்டும் பார்க்காது. அதில் அந்த கோர்ட்டெல்லாம் நான் பார்த்து தான் இருக்கேன்.
ஏன் ஏன் நச நசன்னு பேசிக்கிட்டு இருக்க? போய் தண்ணி நாச்சும் கொஞ்சிட்டு வாயா, போயா போய் போயா போய்.
யோ என்னையா உங்க தொல்லை தான் முடியல, இரியா வர்றேன்.
என்ன ஆள் வருவான்னு சொல்லிட்டு எடுத்து வச்சிருக்கியா தண்ணியை?
யோ இது நான் குடியா, இங்கே வரு, ஒழுங்கா மரியாதை குடி, இல்லைன்னா இதுவும் கிடையாது.
இது சரக்கு கரக்கு எதனாவது?
அதெல்லாம் கலக்கல குடியா, கலக்கு தான் ரெடியாக இருந்தேன்.
ஆ
இது வர்றேன். ஐயோ சீக்கிரம் குடியா, உள்ள ஒரு ஆள் இருக்கே, பேசிட்டு இருக்கமியா.
ஆ
இரு.
அவங்களுக்கும் ஓட்டு வேணுமா வேணாமா?
அவர் ஒரு வெங்காயம் வேண்டாம் போ. சொல்லு மேட்டர் சொல்லு, என்ன விஷயம்?
என்ன வேற யாரும் இருக்க? நம்ம வீட்டுக்காரம்மா இருக்காங்களா இல்லையா?
வீட்டுக்காரம்மா இல்லையா? வேலைக்கு போயிட்டாயா?
பையன் இருக்காங்களா இல்லையா?
பையன் வேலைக்கு போயிட்டான்.
பையன் என்ன வயசு?
பையனுக்கு மூணு வயசு.
மூணு வயசா?
ஆமாம், பேர பையனுக்கு மூணு வயசு. இப்போ என்ன அவனுக்கு விஷயம்? இப்போ என்ன
வேற பையனுக்கு மூணு வயசுனா இப்போ உன் பையனுக்கு வே ஓட்டு போடணுமே.
அவன்லாம் போட்டாயா? போயா வேலையை போயா. ஒரு ஆணி பிடிக்கணும் போயா. ஓஞ்சி குத்தம்னா கட்டவா வச்சு போயிடும்.
யோ ஏ தேவையில்லாத பேசிக்கிட்டு இருக்கீங்க.
அவ்வளோதான் பார்த்துக்க, மரியாதை உனக்கு அவ்வளோதான்.
வந்து வர்றவனுக்கு அடி ஆளை அடிச்சு காலை பண்ணி விடுவாங்க. நீங்க
எங்கேயா ஏயா டென்ஷன் பண்ணிட்டு இருக்கியா நீ?
என்ன டென்ஷன் பண்ணிட்டு இருக்கீங்க?
பட்டன் வேற இதாகி போச்சு. என்னையா அவன் பிரச்சனை இப்போ உனக்கு?
ஆ
இப்போ என்னையா அவன் பிரச்சனை?
ஓட்டு வேணுமா வேணாமையா?
எனக்கு வேண்டாம் போயா, போ வேலையை போய் போயா
உனக்கு உனக்கு ஓட்டை கல்ல ஓட்டு தான் போக போற போப்பாரு.
போயா போய் போயா. அடுப்பு கிடப்பு. ஓட்டு வேணுமா வெங்காயம் வேணுமா? போறியா? அது ஓட்டு வேணுமா ஓட்ட வேணுமா? வந்து கிளம்பி வந்து வந்துடுறாங்க இங்கே.